ஸ்ரீவைகுண்டம் தாமிரபரணி தடுப்பணையை தாண்டி வினாடிக்கு 25,000 கன அடி தண்ணீர் வெளியேறி செல்கிறது. கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் கடந்த 4 நாட்களுக்கும் மேலாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. ஸ்ரீவைகுண்டம் மற்றும் ஆழ்வார்திருநகரி பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. விளைநிலங்களில் மழை வெள்ளம் புகுந்து நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டில் இருந்து சுமார் 25,000 கன அடி நீரும் வெளியேறி தாமிரபரணி ஆற்றில் சென்று கொண்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றங்கரையோர கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்கள் ஸ்ரீவைகுண்டம் ஏரல் பாலத்திற்கு அருகிலும் ஆத்தூர் பாலத்திற்கு அருகிலும் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளத்தில் மீன்பிடிக்கும் நீர்க்காக்ககள் ஸ்ரீவைகுண்டம் தாவரம் உடைய ஆற்றில் வெள்ளப்பெருக்கு கரைபுரண்டு ஓடிக் கொண்டிருக்கும் போது நீர்க்காக்காக்கள் மொத்தமாக ஒன்று கூடி பறந்து ஒவ்வொரு இடங்களிலும் மொத்தம் மொத்தமாக உட்கார்ந்து மீனை பிடிக்கும் காட்சியை காண ஸ்ரீவைகுண்டம் பகுதி பொதுமக்கள் பார்த்த வண்ணம் உள்ளனர்.